இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ரொம்பவே சிம்பிளான மட்டர் பன்னீர் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி கப்பில் கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் அதிகமாக சேர்த்தா கசக்கும், அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கஸ்கஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் அதில் பாதி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் அதை ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ வந்து ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வேண்டாம், கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். இப்போ கடாய் வச்சுக்கலாம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் பட்டர் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இல்லை ஃபுல்லாகவே நீங்கள் ஆயிலே செய்கிறீங்கன்னாலும் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் சோம்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு தால்ச்சீனி, ஒரு லவங்க, ஒரு ஏலாய்ச்சி அது சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் உள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம அரைக்கும் போது ஒரு தக்காளி யூஸ் பண்ணியிருக்கோம், அது மாதிரி நம்ம இங்கேயும் ஒரு தக்காளி யூஸ் பண்ணியிருக்கோம். உப்பு சேர்த்திங்கன்னா தக்காளி வந்து வேகமாக வெந்துடும். அதனால தான் நம்ம வந்து சால்ட் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி கொஞ்சம் மசியட்டும். இப்போ இது கூட நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. மிக்சி ஜாரில் இருக்கிற மசாலாவையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் ஊற்றிக்கிறலாம். நம்ம ஊற்றிட்டு இதை வந்து கரண்டி வச்சு இப்படி கிண்டிகிட்டே இருங்க. மசாலாலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
இப்போ இதில் நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா வந்து ஆப்ஷனல் தான், சேர்க்கலைன்னா நீங்கள் மல்லித்தூள் மட்டும் சேர்த்தா போதும். மிளகாத்தூள் சேர்க்குறவங்க சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வேணான்னு நினைக்கிறவங்க பச்சை மிளகாய் வச்சு கொஞ்சம் அரைச்சிக்கிட்டிங்கன்னா காரமாக இருக்கும். இப்போ மசாலா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மசாலாவை நல்லா கலந்து விட்டுருங்க. இதுலேருந்து கொஞ்சம் எண்ணெய் பிரியட்டும் பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து க்ரீன் பீஸ் சேர்த்துக்கலாம். அது கூட இன்றைக்கி வந்து நான் ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா நீங்கள் ஃப்ரெஷ் உள்ளது கூட யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் பீஸ் சேர்த்துட்டு அதை நல்லா நம்ம கலந்துட்டு அப்புறமா நம்ம அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவி உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா அது கூட நம்ம பன்னீர் வந்து அப்புறமா சேர்ப்போம். இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுருங்க. இதில் இந்த மாதிரி கொதிக்க ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பன்னீர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறதா இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கேஷ்யூ சேர்க்குறதா இருந்தாலும் கேஷ்யூவை வந்து நல்லா அரைச்சி அது வந்து சேர்த்துக்கலாம். நல்லா க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கும். இப்போ மறுபடியும் கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன்.
டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே வந்து இது ரெடி ஆயிரும். பாருங்கள், கிரேவியோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க உங்களுக்கு எப்படி வேணும்னு. ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் திக்காகும் கிரேவி. ஃபைனலாக அதில் கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொத்தமல்லி இலை வேணும்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளான பன்னீர் ரெசிபி. மேபி வீடியோ வந்து உங்களுக்கு லாங்காக தெரியலாம், பட் ரொம்பவே ஈஸியானது. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.